அனைவருக்கும் வணக்கம். முனைவர் முரளி அவர்கள் எழுதிய பால் கொழுக்கட்டை எனும் சிறுகதை. ஒரு பிடி குத்து சுண்டலுக்காக தன் தங்கையை கூட்டி வரும் அக்காக்கள் எத்தனையோ பேர் தமிழகத்தில் உள்ளனர். அது வறுமை சார்ந்த விஷயமா இல்லை அந்த குழந்தையின் ஆவலா என்று நமக்கு தெரியாது. ஒரு வீட்டில் ஒரு வரலட்சுமி நோன்பு நடக்குது, எல்லாத்துக்கும் சுண்டல் பிரசாதம் கொடுக்குறாங்க. ஒரு பிடி பிரசாதம் அதிகமாக கிடைக்குமே சொல்லி அக்கா என்பவள் ஓடி சென்று தங்கையை கூட்டிக் கொண்டு வந்து நிறுத்துவாள். என் தங்கையும் கணக்கு உண்டு அப்படின்னு. இந்த காட்சி பார்ப்பவர்கள் நிறைய பேரை இந்த வரிகள் எழுதியது யாருன்னு தெரியவில்லை. ஆனால் அந்த வரியின் பாதிப்பு எல்லா வீடுகளிலும் எதிரொலித்தது ஒரு காலத்தில். முனைவர் எழுதிய சிறுகதை பால் கொழுக்கட்டை என்னும் அற்புதமான சிறுகதை. அந்த குடும்பத்தில் ஐந்து பேர் வசித்து வந்தனர். நான்கு பிள்ளைகள், ஒரு அக்கா. அப்பா அம்மா இருவரும் வேலைக்கு சென்று விடுவார்கள். காலையில் சென்றவுடன் இரவுதான் வருவார்கள். அம்மா கொடுப்பதை வைத்துக்கொண்டு அந்த பெண் பிள்ளையானவள், பதினான்கு வயது நிரம்பிய ராகினி என்னும் அந்த பெண் தன் குடும்ப பொறுப்புகளை மொத்தமாக எடுத்துக்கொண்டு அந்த பிள்ளைகளுக்கு தேவையானதை கவனித்துக் கொள்வாள். இது மிக மிக கடினமான ஒரு சூழலில் அந்த பெண்ணானவள் இருத்தப்பட்டிருப்பாள். ஒரு குடும்பத்தின் ஒட்டுமொத்த பாரத்தையும் நிர்வாகம் செய்து கொண்டு தாய் தந்தை என்ன கொடுக்கிறார்களோ அதை வைத்து குடும்பத்தை பேண வேண்டும் என்கிற ஆசையில் ஓடி ஓடி சென்று உழைக்கும் ஒரு அக்கா ராகினியின் சாதாரண கதை இந்த பால் கொழுக்கட்டை. ஆனால் மிக நெகிழ்ச்சியாக இருந்தது படிக்கும்போது. ஒரு நாள் மழை பெய்கிறது. மழை என்றாலே தன் சகோதர சகோதரிகளுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்று ராகினிக்கு ஆவல் எழும்பும். அந்த குழந்தைகளும் பால் கொழுக்கட்டை என்பதில் மிக ஆசையாக இருந்தனர். இந்த நேரத்தில் பால் கொழுக்கட்டை செய்தால் எப்படி இருக்கும் என்ற யோசனையிலே வாழ்வார்கள். ராகினி ஏதும் சொல்ல முடியாமல் ஏதாவது செய்ய வேண்டும் என்கிற முனைப்பிலே இருப்பாள். அப்படியாக ஒரு நாள் மழை வந்தது. பால் கொழுக்கட்டை தண்ணியா பாலா, பாலா தண்ணியா, ஆக மொத்தத்தில் சிறு சிறு உருண்டைகளாக அரிசி மாவை உருட்டி பால் கொழுக்கட்டை கொதிக்க கொதிக்க தயாரானது அந்த வீட்டில். விளையாடக்கூட பிள்ளைகளை அனுப்பாமல் கண்ணும் கருத்துமாக எங்கேயும் போகக்கூடாது, வீட்டில் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, வீட்டில் என்ன விளையாட முடியுமோ விளையாடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புறம் கவனித்து கொண்டு, ஒரு புறம் சமையலையும் பார்த்து கொண்டு அந்த கொழுக்கட்டையை தயார் செய்து கொண்டு வந்து தன் குடும்பத்தில் வைக்கிறாள் ராகினி. குழந்தைகள் அதற்கு முன்பாகவே அதுக்கு தேவையான கிண்ணம், ஸ்பூன் எல்லாம் எடுத்துக்கொண்டு எனக்கு இந்த ஸ்பூன் உனக்கு அந்த ஸ்பூன் என்று மகிழ்ச்சியுடன் விளையாடுவதை கண்டு களித்து ராகினி நால்வருக்கும் அதை பங்கிடுகிறாள். பால் கொழுக்கட்டை எடுத்து நாலு கிண்ணத்தில் ஊற்றுகிறாள். ஊற்றியவுடன் மீதம் உள்ளது. ஆனால் ராகினி அதை சாப்பிடவில்லை. ஏனெனில் அந்த வீட்டில் முதல் பையன் கொஞ்சம் அதிகமாக சாப்பிட்டு விட்டு தயாராக இருக்கிறான். அடுத்த முறையும் நாம் சாப்பிட்டு விட வேண்டும் அந்த கொழுக்கட்டையை அப்படி என்று தயாராக இருக்கிறான். ராகினியோ அந்த தியாகத்தை பாருங்கள். தன் குடும்ப உறுப்பினர்கள் சாப்பிட்டால் போதும், தன் மேல் உள்ள பொறுப்பு இவ்வளவு உள்ளது என்று அந்த குழந்தை பதினான்கு வயது நிரம்பிய அந்த சிறுமி ஏதும் சாப்பிடாமல் அதை பங்கிட்டு கொடுத்துவிட்டு மௌனமாக எல்லாம் சரியாக சாப்பிடுகிறார்களா என்று பார்த்து பார்க்கிறாள். அந்த மூத்த பையன் மட்டும் அந்த கொழுக்கட்டை கிண்ணத்தையும் பார்க்கிறான், தன் கிண்ணத்தையும் பார்க்கிறான். அப்போ ராகினி அதை மனக்கண்ணால் புரிந்து கொள்கிறார். ஓ, தம்பிக்கு இது பத்தலை அப்படின்னு சொல்லி இருந்த மிச்சத்தையும் உனக்கு எதுவுமே பத்தாது இருந்தா அப்படின்னு சொல்லி சிரித்துக்கொண்டே ஊற்றி விடுகிறாள் அந்த கொழுக்கட்டையை. ஒரு குடும்பத்தில் ஒரு பெண் என்பவள் எவ்வளவு சுமப்பாள். அதுவும் மூத்த பெண்ணாக இருந்துவிட்டால் கல்வி கற்பது என்பதே அரிதாகிவிடும். ஏனெனில் ஆண் பிள்ளைகள் எல்லாம் சென்று விடுவார்கள். தாயானவள் வீட்டில் தங்க முடியாவிட்டால் அந்த பெண் பிள்ளை மீதே அந்த சுமை முழுக்க விழும். அந்த பெண் குழந்தை என்ன செய்வாள்? தன்னால் முடிந்ததை தண்ணீர் எடுப்பது, வீட்டை பெருக்குவது, சமையல் செய்வது, தம்பி தங்கிகளுக்காக துணி துவைப்பது, எல்லா வேலையும் இழுத்து போட்டுக்கொண்டு அந்த குடும்பத்தை நிர்வகிப்பதில் பெண் என்பவள் மிகப்பெரிய தியாகத்தை செய்கிறாள். ஆனால் அந்த பால் கொழுக்கட்டையை கூட தம்பி தங்கைகள் சாப்பிட்டால் போதும், நமக்கு தேவையில்லை என்று தியாகம் செய்துவிட்டு மௌனமாக உட்கார்ந்து அதை ரசிப்பதே இந்த பால் கொழுக்கட்டை என்னும் சிறுகதை. பால் கொழுக்கட்டை என்று அவர் சாதாரணமாக சிறுகதையை இரண்டு பக்கத்தில் முடித்தாலும் ஒரு குடும்ப சூழலில் ஏழ்மையின் பிடிப்பில் தவழும் ஒரு பெண் என்ன செய்ய முடியும்? ஏதும் செய்ய முடியாது. தன் குடும்பத்தின் சூழ்நிலையை நன்கு உணர்ந்து பல தியாகங்களை அந்த பெண்மணி செய்வதாலேயே பல குடும்பங்கள் இன்னும் உழைத்து கடினப்பட்டு மேம்பாடு அடைந்து வருகின்றன. அந்த தியாகத்தை போற்றுவோம் என்னும் விதமாக அந்த பால் கொழுக்கட்டை என்னும் சிறுகதையை சாதாரணமாக முடிப்பார் முனைவர் முரளி அவர்கள். நன்றி.